ஓமலூர் அருகே மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்தும் பண வசதி இல்லாததால் படிப்பை தொடர முடியாமல் தவிக்கும் தங்கள் மகனுக்கு அரசு நிதி உதவி செய்ய வேண்டும் என்று ஓட்டுநர் ஒருவரின் குடும்பத்தினர் கோரிக்கை வைத்துள்ளனர். சேலம் மாவட்டம் அருணாச்சலப்புதூரை சேர்ந்த குமார் கார் ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இவரின் மகன் ராஜேந்திர பிரசாத்துக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்தும் போதிய வசதி இல்லாததால் மேற்படிப்பை தொடர முடியாத நிலை உருவாகியுள்ளது. தங்கள் சமூகத்தில் இருபது ஆண்டுகளாக யாரும் மருத்துவ படிப்பிற்கு தேர்ந்தெடுக்கப்படாத நிலையில் தங்கள் மகனின் மருத்துவக் கல்லூரி படிப்பிற்கு அரசு உதவ வேண்டும் என்று பிரசாத்தின் குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த மாணவன் பனிரெண்டாம் வகுப்பில் ஆயிரத்து நூற்று எழுபது மதிப்பெண் எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
டாக்டர் ஆகணுங்கிற ஆசையில் நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்தேன். ஆயிரத்தி நூற்றி எழுபது மார்க் எடுத்தேன். டாக்டர் சீட்டும் கிடச்சிச்சி. திருவாரூர் மெடிக்கல் காலேஜில் கிடச்சிருக்கு. கிடச்சும் போக முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். வறுமையினால் என்னால் காலேஜுக்கு போக முடியாத இருக்குது. இது கேட்டு அரசாங்கமோ இல்லை தனியார் அமைப்புகளோ எனக்கு கொஞ்சம் உதவி செஞ்சுன்னா உதவி செய்யணும்னு வேண்டிக்கிறேன்.
நான் செய்கிறது டிரைவர் வேலை செஞ்சிட்ருக்கிறேங்க. ஏதோ அது நூறு ஐம்பது செலவுக்கு வரத்துக்கே சரியாக இருக்குதுங்க. பையனை பன்னெண்டாவது வரலும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டேன். இப்போ ஏதாவது Tamil Nadu அரசு ஏதாவது பார்த்து உதவி செஞ்சு என் பையனுக்கு இது பண்ணால் நான் நல்லா டாக்டரை படிக்க வச்சு சமுதாயத்துக்கு கொண்டு வந்து நான் ஒரு நல்ல இதாக கொண்டு வந்து பார்க்குறேங்க.